வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
நான் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு பெயர் வச்சு ஒரு திட்டத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு போயிருக்கேன். அதுக்கு வந்து நீதிமன்றம் வந்து இந்த மாதிரியான திட்டங்களுக்கு வந்து அரசு சார்ந்த திட்டங்களுக்கு முதல்வரின் பெயரோ கொள்கை தலைவருடைய பெயரோ பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு தடை விதிச்சிருக்காங்க.
முன்னாள் முதல்வர். ஆமாம், ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு, இந்த தடை விதித்தது வந்து உள்ளபடியே ஒரு காமன் மேனாக பொதுமக்களை பொதுமக்களின் சார்பாக நன்றி தெரிவிச்சிருக்கோம் இந்த ஜட்ஜ் ஐயா. ஏன்னா திமுகங்கிறதுனால அப்படின்லாம் இல்லை.
திமுகன்றதுனால மகிழ்ச்சியாகிறீங்களா?
அதான் பொதுவாகவே இவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே ஆட்சிக்கு ஒரு அஞ்சு வருஷம் உங்களை நாங்கள் வந்து தேர்வு பண்ணி மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு வச்சுருக்கோம், அவ்வளோதானே ஒழிய நீங்கள் என்னமோ வந்து வைக்கிற திட்டங்களுக்கெல்லாம் ஏதோ உங்கள் அப்பா வீட்டு சொத்தை எழுதி கொடுத்து தம்ம ம மக்களுக்கெல்லாம் சேவை செய்கிறதுக்கு நீங்கள் தான பிரபு அள்ளி கொடுத்த மாதிரியும், உங்கள் தாத்தா பாட்டி பே பேர், அப்பா பேர், அதுக்கப்புறம் பூட்டன் பேர், அதுக்கப்புறம் வந்து அந்த பிள்ளை பேர் இந்த பிள்ளை பேருன்னு வரிசையாக நீங்கள் வச்சுட்டே இருப்பீங்க. என்ன நடக்குது அதில் உச்சமாக வந்து இப்போ இந்த திமுக அரசு வந்த பிறகு, இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரே ராமசாமியார் பேராக வச்சுக்கிட்டு இருந்தாங்க, ராமசாமியார் அண்ணாதுரை அப்படின்னு வரிசையாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ இவர்கள் வந்த பிறகு முழுக்க வந்து kalaingar, எங்கிட்ட திரும்பினாலும் பார்த்தாலும் இப்போ உங்கள் பின்னாடி திரும்பி பார்த்தா முதல்ல எங்கேயோ போஸ்ட் ஒட்டினாலும் வந்துருப்பாங்க. நீங்கள் நடந்து டீ குடிக்க போயிட்டு நடந்து வர்ற சமயத்தில் டக்குன்னு kalaingar முதுகு, kalaingar சட்டை, எதை தான் எதை எடுத்தாலும் kalaingar நூற்றாண்டு வளைவு, kalaingar நூற்றாண்டு பேருந்து நிலையம், வரிசையாக எல்லாத்துக்கும் வைக்க.
ஒரே பேர் தான்.
அவங்க இந்த கலைஞர்னு வைக்காத ஒரே இது இடம் எதுன்னா kalaingar டாஸ்மாக். இதை மட்டும் அதில் மட்டும் அலர்ட்டாக இருந்துடுறாங்க. அதையும் அப்படியே கொண்டு போய் வச்சிடலாம்ல, ரொம்ப நல்லா இருக்கும்ல. இப்போ இடையில வந்து கழிப்பறைக்கெலாம் வந்து பேர் வச்சுருந்தாங்க, இப்போ பெரியார் பேர் வச்சுருந்தாங்க, அண்ணாதுரை பேர் கூட வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது பிறகு எதிர்ப்புலாம் வந்துச்சு. கக்கன் பேர் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி இது அதாவது எதுக்கெல்லாம் இவர்கள் தந்தையார் பேர் வைக்கிறது இப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? கவனத்தில் வராதா? கழிப்பறை கழிப்பறை பொதுவான கழிப்பறை, அதுக்கு பேர் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக இங்கே கழிப்பறை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு இதாக தான் வச்சுருக்காங்க. அதுக்கு இதில் கொண்டு போய் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு மறைமுகமாக இழிவுபடுத்துகிற செயலாகவும் கூட அது பார்க்கப்படும். அப்படி இருக்கும்போது நீதிமன்றம் இந்த மாதிரியான ஒரு உத்தரவை கொடுத்தது அப்படிங்கிறது உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய.
அதிமுக ஆட்சியிலையும் இப்படி தான் பண்ணாங்க.
அதிமுக ஆட்சியிலையும் செய்யணும், எந்த ஆட்சி வந்தாலும் இதுதான். நீங்கள் நான் கேட்குறது என்னென்னா, உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறீங்க. இந்த உங்களுடன் ஸ்டாலின், அதுக்கப்புறம் நீங்கள் ஏகப்பட்ட ஸ்டாலின் திட்டம், kalaingar திட்டம் அப்படின்லாம் ஏகப்பட்ட திட்டம் வச்சுருக்கீங்களா? இதையெல்லாம் நீங்கள் உங்களுடைய அறிவாலய காசு இருக்கலாம், அண்ணா அறிவாலய திமுகவுடைய ட்ரஸ்ட்டு வச்சுருக்கீங்களா? அப்படி பூதம் வந்து பாதுகாக்கிற அளவுக்கு வச்சுருக்கீங்கள்ல, அதுலேருந்து அப்படி கிள்ளி எடுத்து மக்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமாக உங்கள் அப்பா பேர் வச்சுக்காங்க, உங்கள் அப்பாவுடைய மனைவி பேர் வச்சுக்காங்க, துணை பேர் வச்சுக்காங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் க உங்களுடைய கருணாநிதி சார்பாக உங்களுடைய கட்சி சார்பாக செய்கிறீங்க, செஞ்சுட்டு போங்க. இப்போ அரசு திட்டத்தை உங்களுடன் ஸ்டாலின் எப்படி கேட்டீங்க? எது எப்படி வைக்க முடியும்? ஸ்டாலின் இருப்பார், அடுத்த இடம் போயிடுவார், அடுத்தப்புறம் யார் ஆட்சி என்ன பண்ணுவோம், அது மாற்றும்ல. உடனே கொய்ய மொய்ய கொய்யன்னு கத்துறது எதுக்கு? பொதுவான உங்களுடன் முதல்வர் வச்சுட்டு போங்க.
அப்போ உங்களுடன் முதல்வர் வைக்கலாமா?
அதுவும் இல்லாமல் இது தேர்தல் நெருக்கத்தில் நேரம். இப்போ வந்து நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க. இதை இவ்வளோ நாள் இதில் செய்யாமல் இப்போ ஏன் செய்கிறீங்க? தேர்தல் வந்த உடனே தான் உங்களுக்கு மக்களை பற்றி, மக்கள் மீது வந்து அக்கறை வருது, கனிவு வருது, அவர்களுடைய படும் குஷ ப கஷ்டங்களெல்லாம் பார்த்து அப்படியே நாக்கு பூச்சி ஓடுது, கண்ணீர் கண்ணு வேர்த்து கொட்டுது, இதெல்லாம் நடக்குது. அதான் அதில் வேறு சொல்லியிருக்காரு, மக்களை சந்திக்க போகிறேன்னா நோய் வந்து குணமாயிடுச்சான், அதனால் கிளம்பி வந்துட்டார் அப்படின்லாம் பேசியிருக்காரு. இந்த மாதிரியான காமெடிகள் வந்து தமிழ்நாட்டில் தான் நடக்கும். அவர் வந்தது ஏன் மருத்துவமனைக்கு போனது எல்லாமே இன்றைக்கி சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அவருக்கு ஆஞ்சியோ பண்ணது உண்மைதான் அப்படிங்கிறாங்க.
உண்மைதான்.
ஆனால் மோடி வர்றதை கணக்கு பண்ணி மோடி கூட போய் நிற்கக்கூடாது, அது வந்து தேர்தல் அரசியலில் பிரச்சாரத்துக்கு நமக்கு இதாகும் அப்படிங்கிறனால அதை நைஸாக போய் அவர் வர்ற டைமில் போய் உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு மோடி போனோடனே குணமாகி வெளியே வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு சேர்த்து வேறு இப்போ வாக்கிங் போகிறாரு. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கருங்காலி குச்சி யாரோ நம்ம ஜோதிட நண்பர் ஆ கீழே வைக்கல, அதுதான் பரிகாரம், கருங்காலி குச்சி, அதை தான் கையில் பிடிச்சிட்டு இருக்காரு.
இன்னும் கீழே வைக்கல, இன்னும் கீழே வைக்கல. அதை
இப்போ அடுத்து வந்து இன்னும் யாரை எந்த ஜோசியக்காரன்னு சொல்ல, பாலாஜி ஹாசனா வேறு யார் யார் பண்ண போகிறாங்கன்னு தெரில. அடுத்து தலைவரை நீங்கள் வந்து அடுத்தது வந்து ஒரு கிளி ஜோசிய பெட்டி, கிளி உள்ள பச்சை கிளியை வச்சுட்டு அது நாலு சீட்டை வச்சுட்டு கையில் கிளி ஜோசிய பெட்டியோடையும் போடணுன்னா செய்வாங்க. பேர் தான் இங்கே வந்து சமூக மாடல், பெரியாரிய மாடல் அப்படி இப்படின்னு உருட்டுறது எல்லாமே வந்து இந்த ஆன்மீகத்தின் அடிப்படையில் அல்லது ஜோதிடர்களின் வழிகாட்டுதலின்படி தான் இந்த ஆட்சியை நடைபெறுது. அதன்படி கூட செய்யறதாக சொல்கிறாங்க. சரி, அதெல்லாம் போகட்டும் விடுங்க. இப்போ அவருடைய திட்டத்தின்படி இந்த மாதிரியான பெயர்களை வந்து இவர்கள் காசு கொடுத்து இவர்கள் சொந்த கட்சியின் நிதியில், இவர்கள் குடும்ப நிதியை கூட விட்டுருங்களேன், கட்சிக்கு திமுகங்கிற ஒரு பொது கட்சி, அந்த கட்சி நிதியிலேருந்து எடுத்து கொடுத்து நீங்கள் உங்கள் திட்டத்தை என்ன திட்டத்துக்கு எப்படி வேணாலும் பேர் வச்சுக்காங்க, யாரும் அதுக்கு வந்து மறுப்பு சொல்ல போகிறதில்லை, தடை போடுறதில்லை. ஆனால் அரசின் பெயரில் நீங்கள் செய்யும்போது அது கண்டிப்பாக அது எதிர்ப்புக்குரியது தான், அது தடை செய்யப்பட வேண்டியது தான். அந்த வகையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பு வரவேற்குரியது. இனிமே வர்ற ஆட்சிகள், இந்த ஆட்சி மாற்றம் அடைந்த பிறகு இனிமே வர ஆட்சியானவர்களுக்கும் இது வந்து பொருந்தக்கூடியது தான். அது எந்த எவர் ஆட்சி வந்தாலும் சரி தான்.
திமுக ஆட்சியில் கூட்டணி கட்சி தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த ஆணவ படுகொலையை எதிர்த்து வந்து தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டும் சொல்லிட்டு அமித்ஷா கிட்ட அவர் கொடுத்தாரு.
ம் ம்
அதற்கு வந்து தமிழ்நாடு அரசு மற்றும் பல்வேறு ஸ்டேட்லேருந்து அவங்களுக்கு வந்து பதில் மனு கொடுக்க சொல்லி கேட்டாங்க.
ஆமாம்.
அதை பற்றி இன்னும் யாருமே கொடுக்கல அப்படின்றது எனக்கு வருத்தம் அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் அதான் இதெல்லாம் வந்து இதெல்லாம் தோழமை சுட்டல், வருத்தம். இதே அதிமுக ஆட்சியாக இருந்தால் வருத்தப்படுவீங்களா, கொந்தளிப்பீங்களா?
யார் அதாவது தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலைகள், சாதி வெறி ஆணவ படுகொலைகள், மதவெறி ஆணவ படுகொலைகளும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ அதுக்கு தனியாக ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவசியமான இருக்குது. அதை வந்து திருமா அவர்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே வலியுறுத்துறாங்க. எல்லாருமே வலியுறுத்த வேண்டியதும் அவசியமானது. இது இந்த சாதி அந்த சாதி அந்த மாதிரிலாம் இல்லை. சாதிய மனநிலை பிற்போக்குத்தன்மை வந்து வெறியாக மாறி அது வந்து இன்னொருத்தங்களை இன்னொருத்தருடைய குழந்தைகளை கொல்ற அளவுக்கு போகுது. தன் குழந்தைங்களையும் கொல்ல கொல்றாங்க, இன்னொருத்தவங்க குழந்தையும் கொல்றாங்க. அப்படிங்கிறபோது அதை கட்டுப்படுத்துறதுக்கு தீவிரமான ஒரு சட்டம் தேவை. அதை மத்திய அரசு கொண்டு வந்தாலும் சரி, மாநில அரசு கொண்டு வந்தாலும் சரி, மத்திய அரசு கொண்டு வராது அல்லது கொண்டு வர்றதுக்கான ஆ மத்திய அரசு அது சங்கி அரசு, அது சனாதனத்தின்படி நடக்கிற அரசு.
ஆனால் மாநில அரசு உரிமை இருக்குது.
அவனுக்கு இது சாதி ஒழிப்போ இல்லை சாதி ச இது பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு பெரிய அக்கறை இருக்க போறல. ஆனால் நீங்கள் யார்? நீங்கள் நாங்கள் பெரியாரின் பேர பிள்ளைகள், பெரியார் வழி வந்தவர்கள், கைப்பிடித்து நடந்து வந்தவர்கள், தாலாட்டில் உறங்கணும் வச்சான்னு என்னென்ன உருட்டை உருட்டுறீங்க. இது சமூக மாடல் ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க, வச்சு வச்சு செய்கிறீங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு தானே இந்த கடமை கூடுதலாக இருக்குது, நீங்கள் ஏன் செய்யலை? நீங்கள் அதை முன்னெடுப்பு செய்யுங்க. நம்ம சாதி வரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு கோரிக்கை வைக்கிறோம். ஒரு அது மத்திய அரசு கணக்கு தான், மத்திய அரசு தான் எடுக்கணும், மத்திய அரசு தான் எடுக்கணும்னு. ராமதாஸ் அவர்கள் இதுக்கு தீவிரமாக வந்து தமிழகத்தில் குரல் கொடுத்தவர்கள் முதன்மையானவர் ராமதாஸ் அவர்கள். ஆனால் இப்போ வந்து மத்திய அரசு இது பண்ணிட்டாங்க. ஆனால் மாநில அரசு அதை முன்னெடுப்பு செஞ்சுருக்கணும்ல. அது நீங்கள் அப்போ நைஸாக அதுலேருந்து விலகுறீங்க. இப்போ ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றதில் செய்யுங்க, மாநில அரசு முன்னெடுப்பு செய்யட்டும். எல்லாத்துக்கும் உரிமை கொண்டாடுறீங்களா, சொந்தம் கொண்டாடுறீங்களா, நாங்கள் எங்களுடைய ஆட்சியின் சாதனைன்ட்டு இதையும் கொண்டு வாங்க. மு முன்னொட்டாக இருக்கட்டும், சாதனையாக இருக்கட்டும். அட்டவணை பிரிவினர் கோயில்களில் ஏற்கனவே கவனிக்க ஏற்கனவே கோயில்களில் பூஜை செய்து கொண்டிருந்த அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அட்டவணை பிரிவினர்கள், அவர்கள் பிற்காலத்தில் இடையில் ஏற்பட்ட மாற்றங்களின் அடிப்படையில் கோயிலை விட்டு வெளியே அனுப்பப்படுறாங்க. பின்னாடி அவர்கள் மீண்டும் நியமிக்கப்பட்டார்கள். கேரளாவில் செஞ்சாங்க இந்த மாதிரி. பெ பெரியாரின் நெஞ்சில் முந்தில் தள்ளி தச்சிருக்கு, குத்தி இருக்குது, ரத்தம் வருது அப்படின்லாம் அவங்க உருட்டெல்லாம் டக்குன்னு அவன் பாட்டா ஆர்டர் போட்டான், செஞ்சால் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இவர்கள் வந்து செஞ்சாங்க. இப்படி தான் நடக்குது. அதுவும் இங்கே செய்கிறது வந்து பெரும்பான்மையான பிரபலமான கோயில்கள் இல்லை, சாதாரண கோயில்களில் மட்டும் செஞ்சுட்டு கணக்கு காட்டிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இதை செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு கூடுதலாக இருக்குது. ஏன்னா நீங்கள் பேசுகிற அரசியல் அப்படியானது, அதை நியாயமாக நீங்கள் செய்யணும், அது அவசியமானது. ஆனால் திருமா அவர்கள் வந்து திமுகன்னா வந்து அப்படியே ச லைட்டாக தோழமை சுட்டுதலில் கடந்து போகிறது. இப்போ கவின் கொலையிலையுமே பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் பையன் அந்த போராட்டத்தை வந்து சுமூகமாக முடிச்சு வச்சுட்டு பையனை அடக்கம் பண்ணிட்டோம்.
எல்லா தலைவரும் தான் நாங்கள் போனாங்க.
எல்லோரும் தான் போனாங்க. யார் என்ன காரியத்தை செய்கிறாங்க அப்படின்னு இருக்குல்ல. இப்போ முத்துக்குமார் இறுதி ஊர்வலத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறது நான் வந்து நேரடி சாட்சி. அந்த போராட்டம் முத்துக்குமார் தன்னுடைய உடலை ஆயுதமாக கொடுத்துட்டு அவன் போனான். அவனுக்கு தெரியாதா என் உடல் எரிஞ்சு போச்சு, கருகி போச்சு, இதாயிரும், அது கெட்டு போகும் அப்படின்லாம் அவனுக்கு தெரியாதா? அவன் தெளிவாக அந்த கடிதத்தை படித்தால் அவன் மிகச்சிறந்த அறிவாளி. அப்படியான ஒரு மரண சாசனம் வந்து தமிழக வரலாற்றில் கிடையாது. அவ்வளோ ஒரு சிறப்பான என்னென்ன நடக்கும் ஒவ்வொருத்தருக்கும் எழுதி வச்சுட்டு போனான். கடைசியில் அந்த உடலை வந்து என்ன பண்ணாங்க இவங்க, அவன் சொன்னதுக்கு நோக்கத்துக்கு மாறாக வந்து அதை கொண்டு போய் மூலகத்தில் சுடுகாட்டில் திரும்ப மீண்டும் எரித்து இது பண்ணிட்டு போனாங்க. அந்த ஊர்வலத்துலலாம் என்ன நடந்துச்சுங்கிறதெல்லாம் தனியாக நம்ம பேசணும். அவ்வளோ அயோக்கியத்தனங்கள் செஞ்சார்கள். அப்படி அதை வழி வழி மடை மாற்றி அந்த போராட்டத்தை நீர்த்து போக வைக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்தார்கள். அதுபோல் இந்த மாதிரியான கவின் இதில் ஒரு மக்களுக்கு ஒரு
இல்லை, இந்த மாதிரி செய்யறதுனால அவருக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது?
அவருக்கு லாபம், அவ அவருக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான அதிகாரத்தின் ஆட்களாக வந்து போராட்டங்களுக்குள்ளே உள்ள புகுந்து போகிறவங்களுக்குல்ல அவர்களுக்கு என்ன லாபங்கள் இருக்குங்கிறது அவர்களுக்கு தெரியும். அதை நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரியான போராட்டங்கள் மக்கள் கொந்தளிப்புகளை வந்து மடைமாற்றி விடுறதுக்காகவே அதிகார ஆட்கள் எப்போவுமே கூட வச்சுருப்பாங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஒரு போராட்டம் கொந்தளிப்பு நடக்குதுன்னா என்ஜிஓக்களுடைய வேலைகளே பெருவாரியான இந்த வேலைகள் தான். போராட்டம் மக்கள் கொந்தளிக்கிறாங்க அப்படின்னா டக்குன்னு வந்து இவர்களுடைய ஆட்களை உள்ள களத்தில் இறக்குவாங்க. அவன் உள்ளே போவான், அந்த போராட்டத்தை வந்து நான் அதை செஞ்சிடறேன் இதை செஞ்சிடறேன்னு சொல்லி கடைசியில் திசை திருப்பி முடிச்சு விட்டு வந்துடுவாங்க.
திசை திருப்புறது.
ஒன்று அதை ரத்த கடலில் முடிச்சு விட்ருவாங்க, இல்லைன்னா அது ஒன்றும் இல்லாத மாதிரியே மீண்டும் அந்த போராட்டம் ஒன்றிணையாத அளவுக்கு செஞ்சு விட்டு வந்துடுவாங்க.
ஆ இப்போ பீகாரில் வந்து இந்த வாக்காளர் சரி சரிபார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்லாம் நீக்கிறாங்க. யார் யார் வந்து எந்தெந்த ஸ்டேட்டில் போய் வேலை செய்கிறீங்களோ நீங்கள் அங்கேயே அந்த ஸ்டேட்லேயே நீங்கள் இருந்துக்கலாம், நீங்கள் அங்கேயே வாக்களிக்கலாம் அப்படின்றத ஒரு இதை கொண்டு வராங்க.
ம்
அதில் ஒரு ஆறு ஏழு லட்சம் பேர், சரி அறுபது லட்சம் பேர், எழுபது லட்சம் பேர்கிட்ட வந்து பேரை நீக்கம் செஞ்சுருக்காங்க.
அறுபது எழுபது லட்சம் பேர்கிட்ட.
இது வந்து தமிழகத்தில் எந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை உருவாக்கும்? இது தமிழர்களுக்கும் அவங்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு விவாதத்தை உருவாக்கணும்? அது
இல்லை, இது மிகப்பெரிய, அதாவது பல வகையான சதி வேலைகள் இருக்குது. அதில் இது மிக நுணுக்கமான சதி வேலைகள்.
இந்த மாதிரி பிஜேபியால் மட்டும்தான் யோசிக்க முடியுமா?
ஆமாம், பிஜேபியை நீங்கள் சாதாரணமாக கணக்கு போடாதீங்க. பிஜேபி இன்றைக்கி வெளியில் தெரிகிற முகங்கள் இருக்குல்ல, அந்த முகங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. இதுக்கு பின்னாடி வந்து இன்டலெக்சுவல் முகங்கள், அந்த அதாவது அவர்களுடைய அவர்கள் இன்டலெக்சுவல்னு சொல்கிறதா எப்படி சொல்கிறதா, சதி கூட்டம் சதி கூட்டம் சொல்கிறதா எப்படினாலும் வச்சுக்கலாம். அவர்களுக்குன்னு ஒரு கருத்துருவாக்க பின்னணி ஆட்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு தேசிய இனத்தையும் கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கு என்னென்ன செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கு இல்லை, இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர்கள் யோசிக்கிறாங்க. இன்றைக்கி இப்போ நடக்கிறத வந்து அவங்க இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னாடியே திட்டம் போட்டு இயங்குறாங்க. இதை இதுதான் நடக்கும், என்னென்ன செய்யணும் அப்படின்ட்டு. அப்படி நகர்வில் தமிழ்நாட்டு வந்து எப்போவுமே வந்து இந்தியாவில் ஒரு தனித்துவமான மாநிலம். தமிழர்கள் எப்போவுமே வந்து பிறர் அயலாரின் ஆதிக்கத்தை எதிர்த்தே வந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய இது வரலாறு நெடுக பார்த்தாங்களும் சரி, இடையில கொஞ்சம் அப்படி பின்தங்கி ஒரு முந்நூறு ஆண்டுகள் கூட வந்து தமிழ் வந்து மறைஞ்சு போயிருக்கு. வேறு மொழியாளர்களின் ஆட்சிகள் அப்படி இப்படின்லாம் நடந்து இது பண்ணி என்னென்னமோ நடந்திருக்கு. ஆனால் திரும்ப தமிழர் மீண்டு எழுவார்கள். இதுதான் வந்து வரலாறு நெடுக நடந்திருக்கு. அப்படி தமிழர்கள் வந்து இந்தி திணிப்புக்கு எதிராக மிகப்பெரிய வீரம் செறிந்த போராட்டங்கள் நடத்தினார்கள். அவர்கள் வந்து உயிர் பலிகளை எதிர்கொண்டார்கள், ம துப்பாக்கி குண்டுகளை எதிர்கொண்டு வீரமரணம் அடைந்தார்கள். இதெல்லாம் ந நிறைய இருக்குது. இப்போது இந்த இடத்துக்கு தமிழ்நாட்டில் இவர்களால் வந்து இந்தியை திணிக்க முடியல.
அப்போ அதுக்கு பார்க்குறாங்க இந்தியை திணிக்க முடியல, அப்போ இந்திக்காரங்களை திணிப்போம், அதுக்கேற்றாப்புல இந்திக்காரர்களே வந்து நம்ம இன்னொன்று அதுக்கேற்றாப்புல நம்மளுடைய சூழலும் பொருளாதார சூழல் கல்வி சூழல் நம்ம மேலே வரோம். நம்மளுடைய இந்த அடிநிலை வேலைகள் அடிமட்ட வேலைகள் நம்ம செய்கிறதில்ல, மேல் நோக்கி போயிட்டுருக்கோம். அது இந்த மகிழ்ச்சி தான். ஆனால் ஆள்களை திணிக்கிறாங்க, இந்தியை திணிக்க முடியல, இந்தி படின்னா அவன் இந்தி போ தெரியாது போடான்ங்கிறான். அப்போ இந்திக்காரங்களை உள்ளே அனுப்பிட்டா அவன் அவன் வந்து பேசுகிறான். அவன் வந்து உள்ளே உட்காந்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பையா பாணி லைக்கானுங்கிறான். நம்மால் தமிழை அல்லது தமிழர் போல் இருக்கிற பிறமொழியினர் கூட இருக்கலாம். ஏன்னா இங்கே வெறும் தமிழர் மாதிரி தமிழை மட்டும் இல்லைல்ல, தமிழ் தான் பேசுகிறான், ஆனால் வேறு ஒரு மொழிக்காரனாக இருக்கான். அவனுக்கு வந்து பையா பாணி இலக்கியா அப்படின்னு சொல்கிறது அவனுக்கு மேட்ரு கிடையாது. ஏன்னா அவனுக்கு தமிழும் அந்நிய பாஷை தான், இந்திய அந்நிய பாஷை தான். அப்போ அந்நிய பாஷைக்கு அந்நிய பாஷை ஒன்று கூட சேர்ந்துருவாங்க. இங்கே இருக்க இப்போ பிறமொழியினர் இருக்காங்களே, அந்நிய மாநில பந்துக்கள் இருக்காங்களே, தெலுங்கர்களோ கன்னடர்களோ மலையாளிகளோ இருக்காங்கல்ல, அவர்களுடைய உணவகங்களில் வந்து அவங்க தமிழர்களை பெருவாரியாக வேலைக்கு வைக்கிறது இல்லை, பிறமொழியினர் தான் வைக்கிறாங்க. பெருவாரியாக இந்திக்காரர்கள்லாம் எல்லா தமிழர்களுடைய உணவகங்கள்லையும் தொழில் நிறுவனங்கள்லையும் இந்திக்காரர்கள் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம ம இதுவும் சொல்லலை. அது ஒரு வாழ்வாதாரத்துக்காக வர்றாங்க, இடம் பெயர்றாங்க, அந்த வேலையை அவன் செய்துக்கு வர்றான், இங்கே செய்கிறதுக்கு ஆள் இல்லை, அல்லது நம்ம ஆளுங்கிட்ட இருக்கிற சில சுணக்கங்கள், வேலை பார்க்குறதுக்கான விருப்பம் இல்லாத தன்மைகள், இதெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. இப்போ மும்பையை வந்து ஏன் அவங்களால வந்து மராட்டியர்களால் மீட்க முடியலன்னா, மும்பையை வந்து பிறமொழியினர், குறிப்பாக வட இந்தியர்கள், குஜராத்திகள், வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் மும்பை முழுக்க பரவிட்டு மண்ணின் மைந்தர்கள் அங்கே வந்து சிறுபான்மையாக இருக்காங்க. அவங்க சிறுபான்மையாக அல்லது வந்து அதிகாரமற்றவர்களாக, பேருக்கு சட்டை ஒன்று மாப்பிள்ளை நாங்கிற மாதிரி அவர்கள் வந்து இருக்காங்க. இதில் தமிழர்கள் வந்து அங்கே தமிழர்களாக தான் இருக்காங்க. தமிழர்கள் மராத்தியர்களுடைய உரிமையை கெடுக்கிற நிலையிலையோ அந்த நிலையிலலாம் இல்லை. அவர்கள் தமிழர்கள், தாங்கள் தமிழர்களாக இருக்கிறார்கள். அந்த அடையாளத்தோடு தங்களுக்கான கோரிக்கைகளை வைக்கிறார்கள். சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகிறது. அவர்கள் பெருவாரியாக வந்து அவர்களுக்கு தெரிந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே என்னென்னா, இவர்கள் பணி சூழலுக்காக இங்கே வர்றாங்க. இங்கே வரும்போது இந்த வாக்காளர் சேர்ப்பு இங்கே நடந்தால் அது மிகப்பெரிய சிக்கலை உண்டு பண்ணும். இப்போ இங்கே வந்து இந்த வட இந்தியர்கள் ஒரு ஐம்பது லட்சம் பேர் வர்றாங்கன்னு நீங்கள் இருக்காங்கன்னு வைங்களேன். ஐம்பது லட்சம் பேருக்கு ஓட்டு கொடுத்தா என்ன ஆகும்? அந்த ஐம்பது லட்சம் பேர் இங்கே உள்ள நாம் தமிழருக்கு ஓட்டு போடுவானா, இல்லை இங்கே உள்ள திமுக ஓட்டு போடுவானா, அதிமுக ஓட்டு போடுவானா? அப்போ அவங்க இயல்பாகவே காங்கிரஸ் அல்லது பிஜேபிக்கு ஓட்டு போடுவான்.
காங்கிரஸ், பிஜேபி.
அப்போ இப்போ ஆட்சியில் இருக்கிறது பிஜேபி, பிஜேபி தான் அவருக்கு வாக்கு இதெல்லாம் உருவாக்குது. இதுக்கு ரேஷன் கார்டு,
அப்போ இங்கே பிரச்சாரம் பண்ணுறவங்க இங்கே இருக்கிற இந்திக்காரங்களை நம்பி தான் அவங்க பிரச்சாரம் பண்ணலாம், அவங்களுடைய ஓட்டு அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அந்த வாக்கு ஒரு தொகுதியில் ஐயாயிரம் வாக்குகள் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியதுங்க. ஐயாயிரம் பேர் இந்திக்காரன் ஒரு தொகுதியில் இருந்தாங்கன்னா அவன் ஐயாயிரம் பேரும் வந்து பிஜேபி குத்துனாங்கன்னா பிஜேபி வந்துடும். அப்போ எனக்கு நீங்கள் உள்ள இங்கே இருக்க தமிழனுக்கு தானேப்பா ஓட்டு போட மாட்டேங்க, போடுறா, நாங்கள் வாக்காளர்களே சப்ளை பண்ணுறோம், என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
அப்போ வெற்றி தோல்வியை நாங்கள் தீர்மானிக்கிற இடத்துக்கு வந்துடுவோம் அப்படிங்கிறது.
அந்த மாதிரி நீங்கள் போய் மற்ற மாநிலத்தில் வேலை செய்யுங்க, நீங்கள் அங்கேயே ஓட்டு போட்டுக்கலாம்ல.
இது நம்ம சொன்ன மாதிரி இருக்குது. அந்த நம்ம சுதாகர் கோபி பண்ணுற காமெடி மாதிரி இருக்கு. நான் நான் ஏன்டா நடராத்திரியில் சுடுகாட்டுக்கு போகணும்? நான் அவர்களுக்கு இப்போ அவர்களுக்கு பிழைப்பு இல்லை, அவர்கள் இங்கே வந்து பிழைக்க வராங்க.
இல்லைங்க, தமிழர்கள் அந்த மாதிரி போய் வேலை செய்கிறாங்கல்ல.
நான் எதுக்கு ராஜஸ்தானில் பாலைவனத்தில் போய் நான் போய் இதாகணும்? எனக்கு என்ன அவசியம் இருக்குது? நான் அதுக்கு வெளிநாட்டுக்கு போவேன், வெளிநாட்டில் போய் நிறைய சம்பாதிச்சுட்டு வருவேன். நான் எதுக்கு ராஜஸ்தானுக்கு போகணும்? இல்லை வந்து வடக்க பீகாருக்கு போகணும்? அவன் தானே அங்கே வேலை இல்லாமல் இங்கே வரான், நான் எதுக்கு அங்கே போகணும்? இப்போ மும்பையில் தமிழர்கள் முன்னொரு காலத்தில் இங்கே வறட்சியான சூழல் இருந்துச்சு, பனி சூழலுக்காக மும்பை உள்ளிட்ட ம இடங்களுக்கு போனாங்க, அங்கேயே இருந்துட்டாங்க. அதான் நாங்கள் நூறுரூவாய்க்கு தான். அந்த காமெடி ரொம்ப நல்ல காமெடி. நான் நீ எங்கள் எனக்கும் எங்கள் சித்தப்பா வர்றாரு, சித்தப்பா வர்றாரு, அவர் ஐம்பது ரூபாய்க்கு வேலை பார்ப்பாருங்கிற மாதிரி
சித்தப்பா ஐம்பது ரூபாய்க்கு வர்றாரு. இல்லை, இது எப்படின்னு புரியல. இப்போ ஒரு தொகுதியில் வந்து இங்கேயே இருந்துட்டா ஓட்டு போட்டானா திரும்பி நாலு வருஷம் கழிச்சு அங்கே போயிடுவானா?
போயிடுவான்.
இல்லை இப்போ ஓட் பேங்கிங் அதிகமாகிறதுனால அதிகமாக நிதி ஒதுக்குவாங்களா?
திரும்ப நாலு வருஷம் கழிச்சு அங்கே பீகார் எலெக்ஷனுக்கு அங்கே கூட்டுக்கிடுவாங்க.
ஆமாம், இப்போ எந்தெந்த பகுதியில் தேர்தல் நடக்குதோ அந்த பகுதிக்கு அழகாக அவங்கள அழைச்சிட்டு போயிடலாமே.
ஏன்னா இங்கே பெருவாரியான இந்த மெட்ரோ பணிகள், இந்த பணிகள் எல்லாமே வந்து அவர்களுடைய ஆட்கள் தான் இருக்காங்க.
அவங்க தான் செய்கிறாங்க.
அவர்கள் ஆட்களை சப்ளை செய்பவர்களும் அவர்கள் தான், ஏஜென்ட்டுகள். அப்போ மொத்தமாக இந்த ஏஜென்ட்டுகள் எல்லாம் பிடிச்சி மொத்த பேரும் அங்கே வரணும் அப்படின்னு சொன்னால் மொத்த பேரும் அங்கே போக போகிறோம். அங்கே வாக்கு எந்தெந்த மாநிலத்தை கைப்பற்றணுமோ அந்தந்த மாநிலத்துக்கு தொழிலாளர்களையும் கையோட கூட்டு போய் வாக்காளர் அட்டையும் கொடுத்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு.
இப்போ அங்கே கூப்பிட்டு போயிடலாம்.
அவன் நமக்கு குத்து குத்துன்னு குத்த போகிறான்.
அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, யார் எங்கே வேணாலும் இந்த சலுகை உனக்கும் தானே இருக்குது.
ஆமாம், நம்ம போக மாட்டோங்க, நமக்கு இருக்குன்னா நம்ம போக மாட்டோங்க.
நீ இப்போ வந்து வேறு ஒரு மாவட்டம் திருநெல்வேலியிலேருந்து நீ சென்னைக்கு வந்து இல்லை இல்லை இப்போ நீங்கள் திருந நீங்கள் வந்து இப்போ திருநெல்வேலியிலேருந்து இங்கே பொழப்பு தேடி வந்திருக்கீங்க சென்னைக்கு.
ஆமாம் ஆமாம்
அப்போ சென்னையிலே நீங்கள் ஓட்டு போட்டுக்கலாம், நீங்கள் திருநெல்வேலி போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம். நான் திருநெல்வேலி திருநெல்வேலி போக வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து தமிழ்நாடு தனிநாடு, தமிழ்நாடு தனி தனித்த ஒரு மாநிலம், ஒரு தமிழ் தேசிய இனம் அப்படிங்கிற பொதுவானது இருக்குது.
ம் ம் உங்களுக்கு எல்லா கட்சியும் உங்களுக்கு தெரியும்.
இந்த மண்ணை இல்லை, இந்த இதெல்லாம் நீங்கள் கேட்குற நியாயமானது. இந்த மண்ணை சேர்ந்தவர்களை அப்புறப்படுத்தி விட்டான். சென்னையோடைய பூர்வீக குடிகள் இருக்காங்கல்ல, அவர்கள் இங்கே இருக்கிறது அசிங்கன்னு சொல்லி தான் இந்த திராவிட கட்சிகள் வந்து அவர்கள் இங்கே பெரும்பான்மையாக வந்து அட்டவணை பிரிவு, குறிப்பாக பறையர்கள் வந்து இந்த மண்ணில் ராஜாங்கமாக இருந்திருக்காங்க. அவர்கள் மேயரில் உட்பட பல முக்கிய பொறுப்புகள் இருந்திருக்காங்க. இந்த வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருந்திருக்காங்க. அவங்களாம் பார்த்தா இவங்களெல்லாம் இருந்தால் நமக்கு வந்து இதாகாதுன்னு மொத்த பேரும் அவ அப்பப்போ குடிசைகளை இடித்து எரித்து அப்புறப்படுத்தி கண்ணனகர் கண்ணகி நகர் சிட்டியை விட்டு வெளியே அனுப்பிடுது.
சிட்டியை விட்டு வெளியே அனுப்பிச்சாச்சு, கண்ணகி நகர் செம்மஞ்சேரின்னு போயாச்சு.
அப்படியே அனுப்பி விட்டுட்டு அங்கே அவனை தள்ளி விட்டு ஊ ஊரை விட்டு ஒதுக்கி விட்டுறது. இந்த மண்ணை சேர்ந்தவன் அப்படி தான் கற்பர் நகரம் இந்த மண்ணை சேர்ந்தவர்களை அப்புறப்படுத்தி விட்டாங்க. நியாயப்படி அவர்கள் கேள்வி கேட்டால் நம்மலாம் வந்து நாமெல்லாம் வந்தேரிகள் தான், தெற்கிருந்து இங்கே வந்து இது பண்ணுறீங்களா, நியாயம்தான் அது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சூது இருக்குது, திராவிட சூது இருக்குது. இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் அவர்கள் இந்த மண் இதை எப்போவுமே அயலார்கள் வந்து அந்த மண்ணை சேர்ந்தவர்களை வந்து அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துறது தான் நுணுக்கமான வேலையை செய்வாங்க. ஏன்னா அவன் ஒரிஜினல் ஓனரு, ஒரிஜினல் ஓனர் இங்கே இருந்துடக்கூடாது அப்படிங்கிறது.
வேறு யாருனா கூட வந்து இருந்துக்கலாம்.
ஆமாம், அயலார் பக்கத்து பக்கத்து மாநிலம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துக்கலாம்.
நீ வேற நான் வேறு, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம்.
இப்போ தமிழர்களுக்கு யார், இப்போ திராவிட கத்துக்கு யார் பிரச்சனை? தமிழர்கள் தான் பிரச்சனை. அதே மாதிரி வட இந்திய சங்கிகளுக்கு யார் பிரச்சனை? தமிழர்கள் தான் பிரச்சனை.
நான் தான் பிரச்சனை.
அப்போ இந்த வட இந்தியர்களும் இந்த திராவிடர்களும் ஒரு புள்ளியில் இணைஞ்சிருவாங்க. அதை தான் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு, இவனை ரெண்டு பேருமே ஒரே பயில தான் அப்படின்ட்டு.
ஆரியனும் திராவிடனும் ஒன்று தான் அப்படின்ட்டு.
ஒன்று தான் தமிழனுக்கு, ஒன்று தான்
ஒன்று தான் தமிழனை பொறுத்தவரை ஒன்று தான். இவர்கள் ரெண்டு பேரும் மொத்த பேரும் வந்து தமிழர்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டால் இரண்டு பேரும் ஒன்று கூடிடுவாங்க. ரெண்டு பேரும் ஏற்கனவே இவர்கள் ஒன்று கூடி தேர்தலை செஞ்சவர்கள் தான். பாஜக ஒன்று தீண்டத்தகாத கட்சியே இல்லை அப்படின்லாம் வந்து அரிதான முத்துக்களை உதிர்த்தவர்கள் தான் திராவிட தலைவர்கள். ஆகவே அவர்களுக்கு மீண்டும் ஒன்று சேர்வதில் ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது. இன்றைக்கி அதிமுக கூட சேர்ந்தனால இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு தேவைப்பட்டால் முதல் ஆளாக போய் உள்ளே போய் விழுந்து காலில் விழுந்து கும்பிட்டு வர்றவங்க தான், அதை செய்யக்கூடியவர்கள் தான். ஆகவே இவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் தான் பிரதான எதிரிகள். தமிழ் தேசியம் பேசிட்டு தமிழர்கள் பேசிட்டு வைகோ அவர்கள் சொன்னார், இங்கே கொஞ்சம் பேர் தமிழ் தேசியம் பேசிட்டு திராவிடத்தை ஒழிச்சிடலான்னு வந்துக்கிட்டு இருக்கான், விட்டுலாமா? அதிமுகல இரு, பிஜேபியில் இரு, திமுகல இரு, காங்கிரஸ்ல இரு, எல்லாரும் நம்ம ஒன்றா நிற்கணும். யாருக்கு எதிராக? தமிழர்களுக்கு எதிராக.
தமிழனுக்கு எதிராக.
அதுதான் முக்கியம். அப்போ இந்த குறியீடுலேருந்து புரிஞ்சுக்கணும் நீங்கள். இதை தான் நீங்கள் இவர்களோட ஒப்பிட்டு பார்த்தால், இதை தான் பேமணியரசனில் ஆரம்பித்து சீமானில் ஆரம்பித்து எல்லாருமே வந்து திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காங்க. அயலாரோடைய ஆதிக்கத்தை வந்து விடாதீங்க, தொழிலாளர்கள் வருகையை வந்து கணக்கில் எடுங்க, அவர்களுக்கு வந்து முறையான அனுமதி செய்து சீட்டுகள் கொடுக்கணும், வர்றவங்க எண்ணிக்கை எவ்வளோ என்னங்கிறது அதெல்லாம் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் சொன்னால் வந்து இனவெறின்ட்டு பேசுகிறாங்க.
இந்த மாதிரி திட்டங்கள் வந்து எந்த மாநிலமும் எதிர்க்கிறது இல்லை.
ம் ஆமாம்.
எப்போவுமே எந்த மாநிலம் கொடுத்தாலும் எல்லாரும் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாடு மட்டும் இதை வந்து எதிர்க்குது.
மத் தமிழ்னா மற்றவனுக்கு சொரணை இல்லைங்கிறதுக்காக எனக்கு சொரணை இல்லாமல் இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? நான் வந்து சொரணையோடு இருக்கேன், நான் உரிமையோடு இருக்கேன், சுய சிந்தனையோடு இருக்கேன், என்னுடைய மாநிலத்தின் என்னுடைய தேசிய இனத்தின் மொழி உரிமையுடன் நான் தெளிவாக இருக்கிறேன். நான் கேள்வி எழுப்புறேன். இன்னொருத்த மற்ற மாநிலத்துக்காரன் எல்லா பேரும் இந்தியா ஏற்றுக்கிட்டான், தமிழை மட்டும் தான் எதிர்த்து நின்றுக்கிட்டு இருக்கான். இந்த ஒரு இடம் மட்டும் ஒரு பிளாக் மார்க்காக இருக்க, இது மட்டும் ஒரு தனித்தனி ஆ எல்லாத்தையும்.
அது உள்ளே வர்றதுக்கான என்ன வழிகள் எல்லாமே முயற்சி செய்கிறது தான்.
ஆனால் இங்கே நமக்கு என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன சிக்கல்னா, இங்கே திராவிடங்கிற ஒரு குறுக்கு குறுக்கு சாலை வேறு வச்சுருக்கோம், குட்டி பிசாசு வேறு வச்சுருக்கோம். அது வந்து தமிழா திராவிட மண்ணில் நம்மளை அதிலே குழப்பிட்டு இருக்கு. எல்லா பிள்ளைகளுக்கும் அவன் அவன் மாநில நாள் எதுன்னு தெரியுது, மாநில கொடி எதுன்னு தெரியுது, அவனுடைய மாநில பறவை இது விலங்கு இல்லை ஆரம்பித்து எல்லாமே தெரியும், அவனுடைய புத்தாண்டு என்னன்னு தெரியும். இங்கே நம்ம தமிழனை மட்டும்தான் வந்து தமிழன் ஆமாம் எல்லாம் ரெண்டு ரெண்டு.
ரெண்டு ரெண்டாகுது எல்லாம்.
இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்து தமிழ்நாடு நாள் வேற ஒரு நாளாக மாறிடும். எல்லாருக்கும் பிள்ளை பிறந்தது தான் வந்து பிறந்த நாளாக இருக்கும்னா இவர்கள் பேர் வைத்தது தான் பிறந்த நாள்பாங்க. இப்படி ஒவ்வொரு இதுலேயும் தமிழர்களுக்கு குறுக்கு சால் ஓட்டுறது தான் திராவிட அரசியல். இது
இந்த வாக்காளர் இது கொண்டு வந்திருக்கு வந்து இதை தடுத்து நிறுத்த முடியுமா? இல்லை இப்படி தான் போராடுவாங்க, சாதாரணமாக காலகட்டத்தில் அதை அப்படியே கொண்டு வந்துடுவாங்க, அதை எல்லாரும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்கிறீங்களே.
இல்லை, நீங்கள் வந்து எதிர்க்காத வரைக்கும் வந்து அவர்கள் எளிதாக செய்வாங்க. எந்த திட்டங்களுமே இப்போ சில திட்டங்கள்லாம் பின்வாங்கியிருக்காங்கல்ல, அதெல்லாம் மக்களுடைய எதிர்ப்புனால தானே ஆச்சு. மக்கள் எதிர்க்காத வரைக்கும் ஆமாம், இந்த போராட்டத்தை வலுவாக முன்னெடுக்க வேண்டிய காலகட்டம்.
அப்போ இதற்கான போராட்டங்கள்லாம் வலுவாக இருக்கணும்
இல்லை என்றால் பீகாரில் நீக்கப்பட்ட அத்தனை வாக்காளர்களும் இங்கிட்டு ஷிஃப்ட் செய்யப்படுவார்கள் தமிழ்நாட்டுக்கு. எந்தெந்த மாநிலத்தை அவர்கள் கைப்பற்ற வேண்டியது அவசியம் இருக்கிறதோ அந்த ஆமாம் அந்தந்த மாநிலத்துக்கு அவர்கள் வந்து வாக்காளர்களை அப்படியே வந்து இப்படி இடம் பெயர்ந்து அப்படி இந்த அனுமார் வந்து மலையை தூக்கிட்டு போனார்ல, அது மாதிரி இவர்கள் வாக்காளர்களை தூக்கிட்டு இங்கே கொண்டு இறக்கி வைப்பாங்க.
தேர்தல் நடக்கும் போதெல்லாம்.
போடுறா குத்துக்கடா கொத்து கொத்துன்னு கொத்துவாங்க, அவர்கள் ஆட்கள் வந்து வெற்றி பெறுவார்கள். இதுதான் நடக்கும். ஆபத்தான ஒரு நடைமுறையை பாஜக வந்து முன்னெடுக்கிறது. விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும், அவசியமான காலகட்டம்.
இதனை தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய தலைவர் மோகன் பகவத் வந்து சமஸ்கிருதத்தை வந்து தொடர்பு மொழியாக நம்ம பயன்படுத்தணும், இந்தியாவினுடைய ஆமாம் இந்தியாவினுடைய தொடர்பு மொழியாக எல்லா மாநிலத்துக்கும் எல்லா வீட்டிலையும் இருக்கிற மாதிரி சமஸ்கிருதத்தை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் இந்தியாவின் தொடர்பு மொழியா. ம் இவர்களுக்கு இந்தி திணிப்பும் நம்ம ஏற்கனவே பேசணும்ல, இந்தி திணிப்பும் இந்தியர்கள் திணிப்புங்கிற மாதிரி இந்த சமஸ்கிருத திணிப்பும் வந்து முக்கியமானதாக இருக்குது. இவர்களுடைய அடையாளமாக இருக்கிற மோடி அவர்கள் எல்லா உலக நாடுகளுக்கும் போகிறது, தமிழ்நாட்டுக்கு வர்றது, எல்லா இடத்துலையும் வந்து தமிழ் வந்து உலகின் மூத்த மொழி, தொன்மையான மொழி அப்படின்னு அவர் வந்து பேசுகிறது. அதில் வந்து தேர்தல் அரசியலுக்கான பேச்சாக இருந்தாலும் கூட அவர் பிரதமரின் வாயிலிருந்து வர்ற கருத்து வந்து மிக முக்கியமான கருத்து. அப்போ தமிழ் தான் மூத்த மொழி, உலகின் முதன்மையான மொழி, தாய்மொழி அப்படிங்கிறதெல்லாம் அங்கே பேசுகிறார். ஆனால் இங்கே இவர்கள் வந்து சமஸ்கிருதம் தான் மூத்த மொழின்பாங்க. சமஸ்கிருதம் இங்கே இந்தியாவை மட்டும் உலகம் முழுக்கெல்லாம் தேடினீங்கன்னா தமிழ் தான் தொன்மையான மொழின்னு வரும். ஆனால் இங்கே வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் தான். சமஸ்கிருதத்துக்கு பின்னாடி தான், இதுக்கு முன்னாடி பெரிய அரசியலே இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த அரசியலுக்கு நம்ம போராடிக்கிட்டே இருக்கும். அந்த ஒவ்வொருடைய தொன்மங்கள், தமிழர்களுடைய தொன்மங்கள் எல்லாம் கிடைக்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தை குறைத்தே வந்து மதிப்பிடுறது. அதை வந்து மேலே முன்னாடி கொண்டு போயிட்டு அப்புறம் வந்து சமஸ்கிருதத்துக்கு செல்லா காசாகி போகும். இப்படியான செயல் திட்டங்களில் செய்கிறாங்க. அதில் ஒன்று தான் மோகன் பகவத் அவர்களுடைய இது. அந்த அந்த மொழியை பேசக்கூடிய ஆட்கள் இன்றைய தேதிக்கு பத்தாயிரமோ ஒரு இருபதாயிரம் பேரோ இருப்பாங்க.
இந்தியா முழுக்க.
ஆமாம், அது பேச்சு வழக்குலையும் இல்லை. அது வந்து அந்த தொழில் முறையில் அந்த கற்றுக்கிடுறவங்க, இப்போ அதை அந்த வ வணக்க நிகழ்வுக்கு, இறை வழிபாட்டுக்கு பயன்படுத்துகிறவங்க மட்டும் கற்றுறாங்க. அது உரையாடல் மொழியாக கூட இல்லை. அப்போ அதுக்காக இந்தியை திணிக்கிறாங்க, இந்தியை கொண்டு வர்றாங்க. இப்போ அதுக்கப்புறம் சமஸ்கிருதம். இதுவும் நீண்ட அதுக்கு இந்திய மொழிகளிலே அதிகமான நிதி ஒதுக்கப்படுவது இந்த மொழிக்கு தான்.
அப்போ இந்த மாதிரியான முயற்சிகள் அவங்க செய்கிறதுனால இப்போ வந்து இந்தியாவிலேருந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவமான ஒரு கலாச்சாரங்கள் இருக்குது, ஒவ்வொரு மொழி இருக்குது, வேறுபாடு எல்லாமே இருக்குது.
தேசியம்
இவங்க கொண்டு வர திட்டங்கள் வந்து எல்லா மாநிலத்தையும் ஒரு கொலாப்ஸ் பண்ணுற மாதிரி ஆகிடுமோ?
இல்லை, கண்டிப்பாக அவங்க
எல்லாருக்கும் ஹிந்தி தெரியும், எல்லாருக்கும் சமஸ்கிருதம் தெரியும், எல்லாரும் ஒரு விதமான கலாச்சாரத்தை பயன்படுத்திட்டோம் அப்படின்றத கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களா இவங்க?
இல்லை. அவர்களுக்கு என்னென்னா, வெள்ளைக்காரன் ஆங்கிலத்தை வச்சு இந்தியாவை ஆண்டான். அதே மாதிரி நம்ம இந்தியாவை வச்சு, இந்தியை வச்சு அல்லது சமஸ்கிருதத்தை வச்சு நம்ம வந்து இந்தியாவை ஒருங்கிணைச்சி வைக்கணும், பிடிச்சி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பிடிச்சி அழுத்தி இருக்க பண்ண ஆரம்பிப்பீங்களோ அப்போ கண்டிப்பாக அது சிதறிப்போம், விளைவு அதோட எதிர் விளைவு அதிகமாகும்.
அதனோட விளைவு அதிகமாக இருக்கும்.
இந்தியா பல்வேறு தேசிய இனங்களின் கூட்டமைப்பு, பல்வேறு தேசிய இனங்கள் வேற்றுமையில் ஒற்றுமைன்னு நம்ம பெருமைப்படுறோம்ல, இந்த பெருமையெல்லாம் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் இந்த வேற்றுமைகள் அப்படியே இருக்க வேண்டும். பல்வேறு அவர்களை அவர்களோட உரிமையுடன் மதிக்க வேண்டும். அதுதான் இந்தியாவை ஆளக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய கடன். ஆனால் இந்தியாவை ஆளணுங்கிறதுக்காக திட்டத்திற்காக ஒரே பொது மொழியாக நீங்கள் இந்தியோ அல்லது வேறு ஒரு மொழியோ திணித்தீர்கள் என்றால் இந்தியாவில் மிகப்பெரிய சிக்கல் உருவாகும்.
இதை தமிழர்கள் மட்டும் செய்ய போவதில்லை. இதை வந்து நம்ம கூட இருக்கிற சகோதரர்கள், இப்போ மராத்திய சகோதரர்கள் இதை முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தொடங்கிட்டாங்க.
தொடங்கிட்டாங்க.
அவர்கள் தமிழர்கள் வழியே பின்தொடர்கிறார்கள். அந்த சகோதரர்களுக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்வோம். அவர் மராத்தியர்கள் இப்போது தான் விழித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ தான் அவங்களுக்கு இந்த விழிப்புணர்வே வந்திருக்கு. இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு வரல. ஏன்னா அவங்க வந்து மதத்தின் அடிப்படையில் நினச்சிட்டாங்க. ஆனால் அதில் வந்து அவனுடைய மொழி உரிமை காணாமல் போகுது, மராத்திய அழிஞ்சுது அப்படிங்கிற இது வரணுன்னே இப்போ தான் அவங்க அதில் விழிப்படைஞ்சு பேசுகிறாங்க, எதிர்வினையாற்றுறாங்க. அந்த வகையில் மோகன் பகவத் அவர்களுடைய சிந்தனையும் செயலும் அல்லது ஆர்எஸ்எஸ் கூட்டத்துடைய செயல் திட்டம் தமிழ்நாட்டில் தமிழர்களிடம் ஒரு காலமும் விடுபடாது.
மீண்டும் சந்திப்பில் நிகழணும்.
நன்றி, வணக்கம்.